கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை பார்ப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஞானத்தை தந்தருள்வாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம். அவரை ஆவிக்குள் ஆக்கி அவரை கொண்டு போன இடம் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு என்று முதல் வசனம் சொல்லுகிறது. இப்பொழுது ஒரு கேள்வி அவரை பார்த்து கேட்கப்படுகிறது. இந்த எலும்புகள், நீ கண்ணால் பார்க்கிற அந்த எலும்புகள் உயிரடையுமா என்கிற ஒரு கேள்வி. அதற்கு பதில் சொல்கிறார், அது உமக்கு தான் தெரியும், தேவரீர் அதை அறிவீர். நான் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்குள்ளே பட்ட ஒரு காரியம் என்ன? எப்பொழுது எலும்புகள் நம்முடைய கண்களின் பார்வையிலே படும் என்றால், மரித்து போன சடலங்கள் அழுகி போன பிற்பாடு, மரித்து போன மிருகங்கள் அழுகி போன பிற்பாடு தான் எலும்புகள் வெளியே தெரியும். உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சரீரத்திலே எலும்புகள் வெளியே தெரிவது என்பது கூடாத காரியம். சதை அதை மூடி இருக்கும். அப்போ மரித்து போன ஒன்றுதான் அந்த எலும்பு. இந்த எலும்பு உயிரடையுமா அப்படின்னா, நம்ம கேட்ட என்ன ஆண்டவர், எலும்பு எப்படியா உயிரடையும் அப்படின்னு அவர் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்கிறார் பாருங்கள், தேவரீர் அதை அறிவீர். அப்ப என்ன அர்த்தம்? இந்த காரியங்கள் முடிந்து போனது, இந்த காரியங்கள் முற்று பெற்று விட்டது, இந்த காரியங்களினுடைய எல்லாமே முடிந்து போனது, இனி இதற்கு விமோச்சனமே இல்லை, இனி இதற்கு விடிவு காலமே இல்லை, இது முடிந்தது முடிந்ததுதான் என்று எவைகளையெல்லாம் எண்ணி எண்ணி நாம் முத்திரை குதித்து வைத்திருக்கிறோமோ அவைகளெல்லாம் மறுபடியும் வாழ்வு கொடுக்கிறது, மறுபடியும் தளிர்க்க செய்வது என் ஆண்டவரால் முடியும், அதை என் ஆண்டவர் அறிவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நடந்த அநேக காரியங்களை நினைத்து இது முடிந்து போனது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். தேவரீர் அறிவார். முடிந்து போன காரியங்களுக்கும் துவக்கத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையுள்ள ஆண்டவர் நமக்கு உண்டு. இது செத்து போச்சுது, இது முடிஞ்சு போச்சுது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்காதீங்கள். என் ஆண்டவர் இவைகளிலும் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், இவைகளிலேயும் செயல்படுத்தக்கூடிய ஞானத்தை அவர் வைத்திருக்கிறார். எனவே அவருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவீர்களே என்றால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளே வரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவே, எலும்புகள் மறுபடியும் பிழைப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற எங்கள் வாழ்க்கையில் நீர் அதை அறிவீர் என்று சொல்லி சொன்ன அந்த வசனத்தைப் போல எல்லாவற்றையும் மறந்திருக்கிற கர்த்தர் எங்களுக்கு உண்டு என்கிற நம்பிக்கையோடு ஓடுவதற்கு தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.